இது பிடாநேரி பஞ்சாயத்து. இது சிப்காட் ஏரியா. தெற்கு தென்கிழக்கு மூலையும் வடகிழக்கு மூலையும் இணைச்சி ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணுறோம். இந்த பகுதியில் வந்து மேற்கு கிழக்கு நீரோட்டம் இருக்கும். பெரும்பாலும் தண்ணி வந்து 90 அடியிலேருந்து 200 அடிக்குள்ளேயே வந்துடும். இதுக்கு நேராக மேற்கே அம்பலசேரி அந்த மாதிரி ஊர்கள்லாம் 1000 அடிலாம் போர்வெல் போட்டு நிறைய விவசாயிகள் போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. இந்த ஏரியாவுடைய கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியலுங்கிறது 80 அடி ஆழத்துலேருந்து 200 அடிக்குள்ளே தான். இது முதல் ஸ்கேனு. 27 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம். இது இடத்தினுடைய மேற்கு ஓரத்தில் ரெண்டாவது ஸ்கேன் பண்ணுறோம். 27 மீட்ரு லென்த்து, 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இங்கே அருகிலே போர்வெல் போட்டிருக்காங்க. அதில் ஓரளவுக்கு மீடியமாக தண்ணி வந்திருக்கு. அந்த ஃபார்மேஷனை பார்த்தாலே தெரியுது. இது சிட்கோ ஏரியா, பிடாநேரி நாசரேத் அருகே உள்ள சிட்கோ ஏரியா. இது மூணாவது ஸ்கேனு. 28 மீட்டர் லென்த்து வச்சுருக்கேன். 200 மீட்டர் ஆழம். ஃபஸ்ட்டு ஸ்கேன் உள்ள அடையாளத்தை விட ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் ரொம்ப சுமார் தான். அந்த பக்கத்து பிளாட்டோடைய போர்வெல் வந்து ரொம்ப ரொம்ப சுமாரான ஈல்டு தான். மாய்ச்சர் மட்டும் வந்திருக்க வாய்ப்பு. அது மழைக்காலத்தில் போர் போட்டாங்களோ அந்த போர்?
ஆமாம் சார்,
மழைக்காலத்தில் தானே போட்டிருக்காங்க. அதனால் அது மேல் கசிவு வந்திருக்கு. இன்றைக்கி நிலைமையில அது வந்து ஏறக்குறைய ட்ரையாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்ததுல ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் தான் நல்லாயிருக்கு. அதுவும் ரொம்ப சுமார் தான். அதை விட அதுக்குனால இந்த மூணாவது ஸ்கேன் பார்த்துட்ருக்கோம். இந்த ரிப்போர்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். பிடாநேரி ஏரியாவில் பார்த்த சிட்கோ ஏரியா மூணாவது ஸ்கேனு ஒன்றுமே இல்லை. ஏரியா ரொம்ப டப்பு தான். ஒரு ஈரப்பதம் வந்தாலே பெரிய விஷயந்தான். ஃபஸ்ட்டு ஸ்கேன் அடையாளம் தான் தேர்வு.